பிளாக் இப்போ நீ வந்து பிளாக்லாம் கரெக்டாக பண்ணுற, அட்டாக்கும் நல்லா பண்ணுற. அட்டாக் தனியாக பண்ணுற, பிளாக் தனியாக பண்ணுற. அடுத்த கேம் வந்து பிளாக்ஸை பண்ணிட்டு அடுத்தது அட்டாக் போக போகிறோம். ஆ அவன் எடுத்துட்டு புல் பேக் பண்ணுறானா, அப்போ எங்கே இருக்குது சிலம்பம்? ஃப்ரீயாக தானே இருக்குது. அப்போ பிளாக் பண்ணுறப்போ உன் சிலம்பம் எங்கே இருக்குது? முன்னாடி தானே இருக்கும். அப்படி லைட்டாக நீட்னா எங்கே போடும்? அவன் காலில் படுமா படாதா? அதுதான் சொல்கிறேன்.
போய் தண்ணியை குடிச்சு கொஞ்ச நேரம் உக்காந்துரு.
ஏய் எல்லாம் கழிச்சா அவன் என்னடா பண்ணோம்? நம்ம என்னடா சொன்னோம்? புரியல.
அதான் எனக்கும் புரியல.
ஏய் அது பாயிண்ட்டுன்னு கத்தணும்ல. கரெக்டா அட்டாக்னு சவுண்டு கேட்டது, பாயிண்ட்ரா அப்படின்னு சொல்லல. அதை கேட்டுட்டேன்.
அதை ஏன் அப்பயே சொல்லாம கொடுத்துட்டு
போக மாட்டலாம். நீ பார்த்து
திருப்பி ஸ்பாரிங் ஸ்பாரிங்
நான் வந்து போல்ட்டு ஏன் ப்ரோ பாயிண்ட் விடுறேன்னு கேட்டோமா?
அத இந்த வச்சாம்பர் அக்கா காதுலயே, அந்த அக்கா காதுலயே அடிச்சான்.
நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு யாருக்கு எப்போ புல் பேக் பண்ணும்போதா போகிறாங்க.
கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே பேசிக்கிட்டு தான்.
பேர் ரெண்டு மேட்ச் ஜெயிக்கணும் கான்ஃபிடென்ட்ல எப்படி நிற்கிறானே மாஸ்டர்கிட்ட சொல்றா.
ஹலோ,
ரெட்மே
அதெல்லாம் வரலையா? ஆமா, போன வருஷம் விளையாண்டானாமே, பரத்தோட விளையாண்டானா?
அஞ்சாவதா நிக்கிறான்டா. அஞ்சு ரெண்டு.
செமிஃபைனல் போனா அங்க போய் விட்டுட்டான்டா. அதுல அடிச்சிருந்தா அதான் அதான். இல்ல அவன் தான் இல்ல அப்புறம் பாத்துக்கலான்ட்டானா. லூசு பையன். கடைசி ஸ்கூல் ஈவெண்ட், இனிமே அவன் காலேஜ் ஈவெண்ட்ல வருவான், கஷ்டமா இருக்கும்.
ஏய் நீ பாரா
அதான் அடிச்சு அடிச்சு கேட்டேன் மாமாட்ட.
நின்னு ஆடுவாங்க.
அப்புறம் வச்சுக்கோ. சரி பை. ஆ என்னாச்சுடா?
அப்படியே விட்றாங்கடா. ஃபுல் பேக்கே எடுக்க மாட்டாங்க. தொட்டு தானே எடுக்கணும்.
தொட்டு அப்படி விட்டுருவாங்க.
வாரல் வாரல் பண்ணுவாங்கல்ல.
புரியுதுங்களா?
வாரல் என்னடா விட்றாங்க? அடிக்க எடுக்க மாட்டாங்கடா.
என்னடா ரெண்டு பேரும் ஒரே டோக்கன் தானா? இல்லையோ.
டேய்
சுத்துற கேப்ல அடிக்கணும்.
ரெஃப்ரி மண்டே பழக்கம் விட மாட்டாங்க.
அந்த அக்கா பேட்டரி ஆகுது ஒரு அடியோட.
இவங்க தான் அடிச்சது காதுல.
அதுல ப்ளூ கலர் தான் அடிச்சான்
முன்னாடி யாருமே கட்டி.
பாக்ஸ்டா.
ஏய் நானும்
ஆ
ஒரு பாயிண்ட் கூட இருக்கலையா?
அவன் அவன் ஸ்டார்ட் ஆயிட்டா
இல்ல இல்ல, அவன் அஞ்சாவது
கோல்டன் பாயிண்ட்
நான் அடி
பத்து மேட்சா தோத்துருவான்.
கொடுத்தாங்களா என்ன? ஒன் டச் கொடுத்தாங்கடா.
அவன் உங்க இது கொடுப்பான்.
ஒன் டச் தேர்ட்டி செகண்ட்ஸ் வைப்பாங்க.
இல்ல இல்ல,
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வின்னர்.
அவ்வளோதான்.
அது
ஏய் நம்மளெல்லாம் மீனா இன்னும் மீனா மீனா போடுவா.
இல்ல
காசு போட சொன்னா ஒத்துக்குவாரு, நாங்களாம் ஒத்துக்க மாட்டோம். மீன் ஒத்துக்குவாங்க.
ஏய் வேஸ்ட்ரா அது.
என்ன லக்கில் ஜெயிச்சிருக்காங்க. நம்ம கஷ்டப்பட்டு ரெண்டு நிமிஷம் விளாண்டுருக்கோம். அதுக்கு ஜெயிச்சாங்க.
அடுத்த மாசம் வருதுடா. அடுத்த மாசம் சப்போஸ் தானே. அதான்
இப்படி பண்ணுறதுக்கு முதலே போட்டுருக்கலாமே தாசு.
விளாட
அப்புறம் டிராஃபி கொடுத்து போங்கடா வெளியே அப்படின்ட்டுருவாங்க.
துரத்திடுவாங்க நம்மள.
இதெல்லாம் மேல கிடைக்காதா? இப்ப டிராஃபி கொடுப்பாங்களா மாட்டாங்களா?
காலேஜ் ஈவெண்ட் விளாடணுமா வேணாமா?
ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்தோம்னா,
வீரா
ஏய் அவன் நல்லா விளாண்டான்டா.
சரி.
அவன் தான்டா எல்லாரையும் போட்டு கிழிச்சிட்டான்.
செகண்ட் தேர்ட்லாம் வந்தா காசு தர மாட்டாங்களா? காசு.